அது இது என்னோடய செகண்ட் ட்ரெயின். ஃபஸ்ட்டு ஒரு சிட்டி ட்ரெயின் பிடிச்சி வந்துடுவேன், கொஞ்சம் ஃபாஸ்ட் ட்ரெயின். ஸ்னெல் பான் சொல்லுவாங்க, எஸ் பான். இது வந்து ஸ்ட்ராசன் பான். தெருவில் போகிறதுனால ஸ்ட்ராசன்னா ஸ்ட்ரீட்டு, பான்னா ட்ரெயின். ஸோ ஸ்ட்ராசன் பான் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ இதை பிடிச்சி போனால் ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸில் போயிடலாம். நடந்து போனால் 10 நிமிஷம் ஆகும். நல்லா பண்ணுறேன் நான். காலையில் இந்த ட்ரெயின் பிடிச்சி போயிடுறேன், ஈவினிங் வந்து நடந்து வந்துடுறேன். இந்த மாதிரி கிராஸ் பண்ணி போகிறது தப்பு, அது வந்து தப்பு. ஆனால் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, அது நிறைய பேர் போகிறாங்க. ஆக்சுவலாக இந்த சைக்கிள் பார்த்துருக்கு இல்லைங்களா, இங்கே தான் பஸ் ஸ்டாப்பு. என்ன பண்ணணுன்னா நடந்து போகணும். ஃபுல்லாக நடந்து போயிட்டு அங்கே சிக்னல் இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட் சிக்னல், அங்கேருந்து தான் வந்து கிராஸ் பண்ணணும். ஸோ இங்கேயும் வந்து மோஸ்ட்லி ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. பட் இங்கேயும் சில மக்கள் சீக்கிரம் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்கட்டு போகலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவாங்க. அது வந்து நல்ல தப்பு கிடையாது. ஆனால் வந்து ரிஸ்க்கு சொல்ல முடியாது. திடீர்னு யாராவது ஃபாஸ்ட்டாக வந்துட்டாங்கன்னா கஷ்டம். ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எதிரிலேருந்து வர வாகனங்கள் தான் வந்து வராங்க. இந்த சைட்லேருந்து லெஃப்ட் சைடு, அதாவது இந்த ட்ரெயின் போகிற ரூட்லேருந்து யாரும் வந்து அடிக்க வாய்ப்பு இல்லை. எதிரில் தான் வந்து கார்ஸ் வருது. அதனால் சான்ஸ் வந்து 0.1% தான் சான்ஸ் யாராவது வந்து ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்கு இப்படி கிராஸ் பண்ணும்போது. இருந்தாலும் அது ரிஸ்க்கு தான். அது வந்து தேவையில்லாதது. ஒரு 2 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா நடந்து கூட நம்ம என்ன பண்ணலாம், போகலாம். அதனால் அவாய்ட் பண்ணணும். ஒரு நேரம் மாதிரி இருக்காது. பாருங்க, அந்த யங்ஸ்டர்ஸ் தான் கிராஸ் பண்ணி போனாங்க. இதுதான் என்னுடைய ஃபேவரட் சிக்னல். இங்கேருந்து தான் தினமும் நான் ரோடை கிராஸ் பண்ணுவேன். பாருங்கள், ரெட்டு போட்டிருக்காங்களா, வெயிட் பண்ணணும். நிறையா ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ் இருக்குது பாருங்கள், நிறையா ஆஃபீஸஸ் இருக்குது. ஃபுல்லாக ஃபினான்ஷியல் செக்டருங்க, நிறையா பேங்க்ஸ் தான். ட்ராம் நல்ல கிளைமேட் இன்றைக்கி. ஒவ்வொரு ட்ராமே அழகாக இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட்டாக ட்ராயிங் பண்ணி வச்சுருப்பாங்க, ஆடு போட்டிருப்பாங்க. ஸோ ஃப்ராங்க்ஃபர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் ஹப்புங்க. ஜெர்மனியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேங்க்ஸ் இங்கே தான் இருக்குது, இங்கே வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஏர்போர்ட் இருக்குது. இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா டெல்லி இந்தியாவுடைய தலைநகரம். டெல்லியிலேருந்து நிறையா ஃப்ளைட்ஸ் போகும். மும்பை அந்த மாதிரி தான், சென்னை அப்படி தான், பெங்களூர் அப்படி தான், கல்கத்தா அப்படி தான். ஆனால் நீங்கள் ஜெர்மனி வரணுன்னா மோஸ்ட்லி 99% ஃப்ளைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஃப்ளைட்ஸு ஃப்ராங்க்ஃபர்ட் தான் வரும். அதாவது அது எமிரேட்ஸாக இருக்கட்டும், இல்லை லுஃப்தான்சா, இல்லை என்ன சொல்கிறது எத்திகாட், இந்த மாதிரி நிறையா ஃப்ளைட்ஸ் வந்து கல்ஃப் கண்ட்ரிஸ் போயிட்டு வந்தாலுமே ஃப்ராங்க்ஃபர்ட் தான் வந்து ஃப்ராங்க்ஃபர்ட் வந்து சேரும். அப்புறம் இங்கேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேறு ஃப்ளைட்ஸ் பிடிச்சி அது முனிக்கோ இல்லை பெர்லின்கோ இல்லை பாரிஸ்க்கு இல்லை ஸ்டுட்கார்ட்லாம் வந்து போகலாம், இல்லை ட்ரெயின் பிடிச்சி போகலாம். ஸோ ஃப்ராங்க்ஃபர்ட் தான் வரும். ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து நிறையா ஃப்ளைட்ஸ் வந்து ஜெர்மனிக்குள்ளே போகும். அதுதான்.
பாருங்க, இந்த மாதிரி ஸ்கூட்டர் வாங்கிட்டு ஓட்டலாம். சப்போஸ் நடக்க முடியலன்னா வாங்கிட்டு ஓட்டலாம். ஜஸ்ட் அந்த ஆப்பில் பதிவு பண்ணி பண்ணலாம். போகிறாங்க பாருங்க, நல்லா இருக்குங்க அது. ஒரு நாள் ட்ரை பண்ணுறது, ட்ரை பண்ணதில்லை. இந்த பூக்கள் பூத்துருக்கு பாருங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆஃபீஸுக்கு காலியாக தான் இருக்குங்க. நிறைய பேர் லீவில் இருப்பாங்க பிரிட்ஜ் ஹாலிடேன்றதுனால.
இதுதாங்க என்னோடய ஆஃபீஸோட கேன்டீன். நேற்று வெள்ளிக்கிழமைன்றதுனால ஜஸ்ட்டு ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. அவரோட ஃபேஸ் நான் வீடியோ எடுக்கலை, அவருடைய இதுக்காக, ரெஸ்பெக்ட்காக. அதான் ஆப்பிள், இந்த பீஸ் இருக்குல்ல, அது பீஸ், அது பேர் பேரிக்கா, அதெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. இஞ்சிலாம் போட்டு வெறும் வயிற்றுல குடித்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது, நிறையா வரார், நிறையா இருக்குது. நான் என்ன பண்ணேன், ஃபிஷ் சலாடு, ஃபிஷ் பர்கர் மட்டும் ஒன்று எடுத்துட்டேங்க. இதுதான் அந்த ஜூஸ். ஒருத்தர் வந்து ஒரு பொருள் எடுக்கணும், எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் நான் எதுவும் ப்ரிஃபர் பண்ணலை. சில ஸ்வீட் ஐட்டம்லாம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். தினமும் ஒரு ஒரு வெரைட்டி வச்சுருப்பாங்க. நான் கடைசியில் ஃபிஷ் பர்கர் சூஸ் பண்ணி சாப்பிட்டேன். அவங்ககிட்ட டவுட்டு கேட்டுட்டு நான் அதை சூஸ் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மாதிரி வித்தியாசமாக செய்வாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு பர்கர் எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா நீங்கள் எதனா வாங்கினீங்கன்னா அது நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்படி தான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு நிறைவாக இருந்ததுங்க. நாம் அங்கேயே கேன்டீனில் உட்காந்து சாப்பிட்லாம். இல்லை அந்த ஸ்நாக்ஸு இல்லை அந்த பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு நம்மளுடைய பிளேஸ்க்கு போய்ட்டு விடும் நம்ம உட்காந்து சாப்பிட்லாம். இங்கே பார்க்குற அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கினீங்கன்னா அது நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆஃபீஸ் வந்தாச்சு. இது பாருங்கள், இருக்கு வியூ. டெம்பரேச்சர் இப்போ கரெக்டாக வந்து காலையில் 25 வந்துருச்சுங்க. இந்த ஊருக்கு வந்து இது அதிகம்தான். எப்படி இருக்குது பாருங்கள் வியூ. 30ஆவது மாடிலேருந்து நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். ஆக்சுவலாக 31வது மாடியில் இருந்தோம், இப்போ 30வது மாடிக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம். இது நல்ல வியூங்க. எப்போல்லாம் மனசு கஷ்டமாக இருக்கோ, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கோ, அப்போல்லாம் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கோ, அப்போல்லாம் வந்து இங்கே திரும்பி பார்த்தா போதும், மனசு ரிலாக்ஸ் ஆகிடும். இந்த வாகனங்களையும் இந்த ட்ரெயின்ஸையும் பார்த்தா மனசு ஃப்ரீ ஆகிடும். அழகாக இருக்குது பாருங்க. நல்ல கிளைமேட். நாளைக்கு எது மழை வரும்னு சொல்லிருக்காங்க. பட் ஆனால் இன்றைக்கி நல்ல கிளைமேட்டுங்க. நிறைய பேர் ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரமாக கிளம்பிட்டு ட்ரெக்கிங் ட்ரிப்ஸுங்கெல்லாம் போயிடுவாங்க. நிறைய பேர் ஆஃபீஸ் வரல இன்றைக்கி. ஆக்சுவலாக இன்றைக்கி அந்த நேற்று வந்து தொழிலாளர் தினன்றதுனால சேர்த்து 4 நாள் லீவ் எடுத்துப்பாங்க. பிரிட்ஜ் ஹாலிடே மாதிரி எடுத்துப்பாங்க. அழகாக இருக்குது பாருங்கள். Thank you friends, take care. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.